அது குடி ஊராட்சி அது குடி ஊராட்சி இந்த மாதிரி அந்த பக்கம் ஃபுல்லாவே இடம் பாத்து பாத்து ரோட் வரணும் அழுகி போயிடுச்சு சைடு

விவசாயிகள் ஒரு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியை கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் நெல்மணியில் முடித்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிருக்க செய்தியெல்லாம் தெரிவித்தார்கள் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடைப்படும் அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வெறும் எட்டு மூட்டை தான் இடம் போட்டு இருந்தாங்க அதிமுக ஆட்சியில கூடுதலான மூட்டைகள் இடம் போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்படும் இன்றைய தினம் அரசாங்கம் நான்

ஏனெகிரவும் 18 பாராம சுமார் 100 நாட்கள் விரசாங்கள் கோராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் ஒரு செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது? இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பி தான் இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்து தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது விவசாயிகள் நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதலத்தை கொள்முதல் செய்ய என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு என்பதை நீங்க அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படப்பிடிச்சீங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன் நகையெல்லாம் அடமானம் வச்சுதான் அதில் இருக்கிற பணப்படைச்சி தான் நான் வந்து இந்த ஏற்பெயரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த எல்மனை குழந்தை பேசி வச்சிருக்கிறேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் கொரோனா செய்கிறேன் நாளைக்கு கொரோனா செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதலத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இன்னும் கொள்முதல் செய்யாத எல்லாம் முடிச்சு என்ன செய்வதற்கு

குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறோ அது மேல நெற்பயிரை குழந்தை ஊர் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெண்மணிகள்லாம் போட்டி பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்த்துக்கிற பார்த்துக் கொண்டிருக்க என்பதை தெரிவிக்கிறேன் அது மட்டுமல்ல செறிவிட்ட விட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனாலதான் நாங்கள் வந்து முழுமையா கொள்முதல் செய்ய முடியும் என்று ஒரு தவறான கருத்து சொல்லி மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பயன்படுத்தலாம் என்று பதினெட்டாம் தேதிய அரசு சட்டமன்ற தகவலை அது மட்டும் இல்ல நேரடியா நேரடி கொள்முதலுக்கு சென்று காட்டூர்ல இந்த லோட் பேனை கைக்கிட்ட பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்புங்க இந்த லாரிக்காரரு வருகின்றான்னு தெரிய விவசாய புறக்கணிக்க அரசாகத்தான் பார்க்க முடியாது அதே போல அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட் வேளாண் பட்ஜெட்ல என்ன போட்டு

தருமபுரி மாவட்டத்தில் சென்று அதிமான் பட்டியல் போனார் அங்க விவசாயிகள் எளிதா தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் பயிர்கிடம் பெறலாம் ஆன்லைன்லயே நீ விண்ணப்பிச்சா போதுன்னு சொல்லி அங்க ஒரு துவக்க வச்சுட்டு வந்தார் தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாசம் ஆச்சு ஏன்னா அது பயன்பாட்டு வந்து எல்லாம்

மாதிரி தான் அதுக்குறைய கணக்கு பார்த்தா பழைய விலை தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த இடஒது செலவு அதிகமா இருந்திருக்கனால தான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன லாபம் கிடைக்குது அதே லாபம் தான் கிடைக்கும் விவசாயி இன்னும் அதிகமான கிடைக்க போறது அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அது மாதிரி சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு போயிட்டாலும் கொடுக்குறாங்க இது வரைக்கும் வரல தான் இருக்குது முழுசா கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஆதாரம் விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதுக்கு நாலாயிரம் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்ல இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் தான் கணக்கிடுது அரசாங்கம் அந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடும் அங்க இருக்கிற வேளாண்மை துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறி சாக்குபடி பயிற்சி எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ள ஆயிட்டு மாட்டாங்க அதெல்லாம் எதுவுமே செய்யல எதுவுமே கண்டுக்கல இன்னைக்கு உற்பத்தி அதிகம்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும் அப்ப அதுக்கு உடனே கூட அந்த நேரடி கொள்முதல் விவசாயம் கொடுக்கணும் நல்லா கொழம்பு செய்யும் அப்படி செஞ்சா விவசாயம் பாதிப்பு இல்லாம இருக்கணும் பாதிப்புள்ள இன்னைக்கு மழையில அணிந்து மூட்டை கூட இன்னைக்கு விவசாயம் அப்படின்னு குறைவில்லை அரசாங்கத்துக்கு தெரியுன்னு விவசாயத்துக்கு தெரியுங்க தெரியும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயம் அது மட்டும் இல்ல நேரடி மேலும் கொடுமுறதுக்கு போய் பாருங்க

நேரடி பொறுமனைக்கு முன்னாடியே சாலையின் பூச்சி தென் இல்ல குழுமோ செய்யவில்லை என்பதான் பிரதான கோரிக்கை இதுதான் மிக மிக முக்கியமா இருக்கு அதோட அண்ணன் தீம் காட்சி பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து நிவாரணம் புயல் வெள்ளம் இப்படி பண்ண இயற்கை சீன்றதால் பேரெடுவரிண்ட காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயி பயிர்கள் சேதமடைந்தால் குளிச்சல் சேதமடைந்தால் அடைந்தால் கூட நிவாரணம் கொடுக்குது அண்ணன் தீமுக்க அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்று அரசாங்கம் அண்ணா திமுக திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டு தொகை பெற்று அதிமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள் போய் பார்க்கும் போது இது எப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்துல விவசாயிகள் அரசாங்கத்தை கோரிக்கை பல முறை ஆட்சியில் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த கிடைக்கல ஒரு கருத்து சொன்னாங்க சார் டிபிசி அழப்ப கூட கனலில் கூட முறைகேடு நடந்திருக்கு அங்கே தாரிய ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகேடு நடந்திருக்கு அங்க இருக்க ஊழியர்களே சொல்றாங்க விவசாயம் தத்தளிச்சு கடல்ல தத்தளிச்சுக்கிறான் என்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்ல விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான் நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுமா அப்படி இருக்கிற நெல்ல கொல்போல் செய்ய முடியாது முன்னுரிமை கொடுப்பது விவசாயிகள் செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட திறந்த வெளியில் போர்க்கால அடிப்படையில் வரும செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்தது அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணியில் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத்துறை வழங்க வேண்டும்

நெல்லை கூட நாங்கள் வந்து நேரிடி கொள்வதுக்கு திரும்ப செய்யும் ஆனா நான் கவனியரிப்பு திருமணத்துலதை உடத்த விரும்பதிகிட்ட கேட்கும்போது நான் என்ன அனுமதி வரையிறேன் அப்படின்னு எப்படிப்பட்ட அரசேன் எல்லாம் மத்திய அரசோட அனுமதி இப்படிப்பட்ட இப்போ மழை காலம் இந்த மழை காலம் வரலன்னு அரசாங்கத்துக்கு தெரியும் அப்படி தெரியல பொழுது உடனடியாக மத்திய அரசோட தொடர்பு கொண்டு அப்படி விவசாயிகள் கொண்டு வரிகிற நிலுவனிகள் பதினேழு சதவீதம் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தாலும் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்க அனுமதி வேணும் முதலுக்கு வந்து சரி ஊற்றப்பட்ட அரிசி சரி ஊற்றப்பட்ட அரிசிய அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினைஞ்சு அனுமதி கொடுத்தாங்க எதிர்கட்சி தலைவர் நீங்க மத்தியில சொல்லி அனுமதி வாங்கி வாங்கித்தார்கள்

அது ஆளுகட்சியாக இருந்தாலும் சரி ஆளுகட்சிகள் இருக்கும் போதும் சரி எதிர்கட்சிகள் இருக்கும் போது அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு என்ன நான் இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயம் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை சாலையிலையும் திறந்த வெளியில காவல் காத்து இப்படிப்பட்ட இருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் நாங்க சொல்றோம் இது என்ன சரியான உதாரணம் இதுல என்ன தவறு இருக்குது இதுல என்ன அரசியல் இருக்குது சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழகத்தோட துணை நிற்பதும் சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு அதையும் அது மட்டும் முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளைக்கு நினைக்கிறேன் இந்த பேட்டி விடுக்கும் போது மூணு நாள்ல பிரச்சனை தீர்ந்து போயிடு சொல்லு ஏன் நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன் ஏழு பத்துல அங்கே அறிக்கை ஏழு பத்துல இவரெல்லாம் செய்வாங்க சரியா செய்யப்பட மாட்டாங்க அறிக்கையில நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகள் இருந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அழைப்பிழைக்கும் பெரியார் திமுக பெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்திலே கொடுத்தேன் இன்னைக்கு என்ன தேதி இருபத்தி மூணு நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டு ஆச்சு நான் கொடுத்தல் வந்து வேகமா துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா நெல் பணிகள்லாம் மழையில் வந்து வச்சிருக்காரு விவசாயம் பாதிப்பு நான் எச்சரிக்கை கொடுத்த அப்ப கூட அப்பவும் இந்த அரசு கண்டுகொள்ள இதனால விவசாயம் கடுமையா பாதிச்சுக்கிறாங்க அது மட்டும் இல்ல நான் இங்க வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் நான் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகள் சந்திப்பதாக தெரிஞ்சு கொடுங்க இரவோட இரவாக லோட் பண்ண போய் தொகை லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதை வாடகை எடுக்கிறதுக்கு போயிடுச்சு இதையெல்லாம் முதல் முடிய செயல்பட்டு

வேண்டும் நீ வந்தீங்கள நீங்க எந்த பத்திரிக்கா இதுவும் வந்தீங்களே கண்டிப்பா அடுத்தாங்களா ஒரு அம்மா இதுக்கு முதலமைச்சர் பேசுவார் நான் இப்போ கொடுத்து என்னக்காக நீங்க என்ன கண்டிப்பாக அடுத்து என்னுடைய நகையெல்லாம் விற்று சில அடமான வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணியில பூச்சி வச்சு இருபது நாள் ஆகுதுலாம் முளைச்சு போயிடுச்சு என்ன செய்யுது

இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய முடியாது அந்த கொள்முதல் இடத்துல பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில கொள்முதல் செய்யப்பட்டு அப்படியே ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யாமல் இருக்குது இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதி மூட்டை ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்குறாங்க ஒரு சில நேரடி கொள்முதல் கொடுக்கணும் அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் காரிக்கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது உள்ள

அதில் இருப்பு அந்த அந்த இருக்குது அதையும் டிபிசி சென்டரில் இந்த குடோருக்கு எடுத்து முக்கியத்துவம் எடுத்து போகுது இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொடுமை நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த கூட அந்த டிபிசியில் காலியாக இருக்குது அப்போ தான் செய்ய முடியும்

பாத்தீங்கள காட்சி எல்லாம் பாத்தீங்களா இதுக்கு என்ன பதிவு பதினெழுக்கள் மூட்டை நெல் தேக்கணும்னு சொல்லணும் சரி முதலுக்கு என்னன்னு சொல்லி இருக்கேன் திரும்பவும் முதல்வருடைய கருத்து சரி இப்ப எல்லா குடங்களையும் அடிக்க வச்சிருக்கேன் எல்லா குடையும் இருக்குது அதாவது ஏற்கனவே நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் அடுக்க கிடக்குது திறந்த வெளியில அவர்கள அடுக்கி அந்த மலைகளை முளைச்சிருக்கு எல்லாமே பாத்தீங்க அதே போல திறந்த வெளி ஒரு பகுதியில நான் மூணு மாவட்டத்திலயும் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தி அஞ்சு தான் இவர்கள் வந்து கொள்முதல் செய்யறீங்க நாற்பத்தி அஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்வீங்க அங்கங்க கிடைக்குது ஒரு சில இடத்துல தான் பாத்துட்டு வந்துருக்கிறோம் இந்த ஒரு சில இடத்துலயே எவ்வளவு எண்ணிக்கையுடைய போட்டைகள் எல்லாம் இருக்குதுன்னா முழுவதா கிடைக்கிட்டா எவ்வளவு இருக்கும் உடல்ல இருந்து இயக்கம் செய்யப்படாம இருக்கு

பத்திரிகாவுடன் பாத்தீங்கன்னா இதை கொள்முதல் செய்ய நான் சொல்றேன் இதை கொள்முதல் செய்ய முடியலன்னா இந்த அரசாங்கம் எது இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பதை யார் பாதிக்கிற விவசாயி விவசாய வாழ்வாதாரமே இந்த நிலை தான் இருக்குது வேற எந்த சோர்சவிய கிடையாது இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் வெளிப்போர்ந்து செயல்படும் சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இல்லை என்ன செய்யறது